Marutham Group Tambaram த்தில் ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன் ரோடு. ஸோ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான ஒரு கார்டன் ஒர்க் பண்ண ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கேன். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ க்ரீனரியாக. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாவும் கொடுத்துருக்காங்க, சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃபஸ்ட் ஃப்ளோரு. உங்ககிட்ட நீங்கள் ஃப்ளாட் வாங்குறது மூலிமா கிளப் ஹவுஸ் வந்து இந்த ஃப்ளாட்டில் அவைலபிள் இருக்குது. Movie, gym, party hall, indoor games, library விஷயத்த எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அவுட்டர் ரிங் ரோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இங்கேருந்து ஒரகடம்ல நீங்கள் ஒர்க் பண்ணுறத பட்சத்தில் ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடம்லாம் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இங்கே மெட்ரோ வந்து வரப்போகுது கிளாம்பாக்கத்தில். அது எங்கேருந்துன்னா நம்ம மீனப்பாக்கம் ஏர்போர்ட்லேருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் வரப்போகுது. ஃப்ளாட்டில் வால் ஷேரிங் இல்லை, அது இல்லாமல் பிஎல்சி சார்ஜஸ் இல்லை, டோர் டு டோர் அந்த ஒரு கான்செப்டே இங்கே கிடையாது. உள்ளே வந்தாலே ஒரு சூப்பரான பீஸ்ஃபுல்லான ஆம்பியன்ஸோடு இருக்குது. அதே மாதிரி எந்த ஹிடன் சார்ஜஸும் இல்லை. இவங்க டேரக்ட் ஓனர்ஸாக பண்ணுறதுனால நம்ம மருதம் குரூப்ஸில் அந்த ஹிடன் சார்ஜஸ் அப்படி சொல்லுவாங்கல்ல, உள்ளே வச்சு ஒன்று விற்கிறது அப்படிலாம் கிடையாது. 2026 டிசம்பர் வரைக்கும் இஎம்ஐ ஃப்ரீ. வெறும் 50,000 ரூபாய் நீங்கள் முன்பணம் கட்டினாலே போதும், இந்த இடத்தாண்டா உங்களால் ஒரு ஃப்ளாட்டை வாங்க முடியும். ஸோ நான் சொல்கிறது ஃபேஸ் 2லங்க. 3 BHK நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா மினிமம் ஒரு 60,000 ரூபாய் நீங்கள் முன்பணம் கட்டிட்டா போதும். அதுவும் அதே சேம் கான்செப்ட் தான். 2026 வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் நீங்கள் ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்ல. ஒரு பசங்களோட என்வால்மெண்ட்டு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னா இங்கெல்லாம் பசங்க விளையாட்டு இருக்காங்க. சூப்பரான என்வால்மெண்ட்டை உங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களாம் இருக்கீங்க வீட்டில் அப்படின்ன பட்சத்தில் இவங்க லிஃப்ட்டுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க இருக்குங்க. அதுவும் நார்த் ஃபேஸிங்கில் இவங்ககிட்ட ஃப்ளாட்டுங்க அவைலபிள் இருக்குது. Tambaram நியர்பையில் வாடகையே ஒரு 30,000 40,000 கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா கவலையே வேணாம். ஆக்சுவலாக ஒரு 6 lakh பே பண்ணி உங்களுக்கு 2 BHK வாங்குற பட்சத்தை மாதம் இஎம்ஐயாக ஒரு 30,000 கட்டினாலே போதும், உங்களுக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டு சொந்தமாயிருங்க.
Idea Mani உங்களை தவிர நான் வேற யாருகிட்ட போறது?
வீடியோ போய் பாருங்க.
அப்புறம் இந்த Idea Mani பத்தி தெரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறீங்க.
ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டைட்டில் தமிழில் பார்த்து வந்துருப்பீங்க. ஆமாங்க, நான் Tambaram வந்திருக்கேன். Tambaram த்தில் ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான். ஸோ இந்த ப்ராஜெக்ட் நம்ம யார் இன்வைட் பண்ணிருக்கா பார்த்தீங்கன்னா மருதம் குரூப்ஸ் அவங்க தான் இன்வைட் பண்ணியிருக்காங்க. மருதம் குரூப்ஸோட Tambaram த்தில் ஒரு ஆன் ரோட் ப்ராஜெக்ட்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன் ரோடு, வண்டிங்கெலாம் போதில் பின்னாடி. ஸோ இந்த ஆன் ரோட் ப்ராஜெக்ட் ராயல் கார்டன்ஸ்னு போட்டிருக்காங்க. இதில் ஃபேஸ் 1 முடிஞ்சு ஃபேஸ் 2 இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஃபேஸ் 1ல் பார்த்தீங்கன்னா ஒரு 15 அப்பார்ட்மெண்ட் மட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபேஸ் 1 ப்ளஸ் ஃபேஸ் 2 பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன ஃப்ளாட்டில் பண்ணியிருக்காங்க எல்லா டீட்டெயில்ஸும் உள்ளே போய் பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மக்களே, நான் சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டு. ஸோ மருதம் குரூப்ஸ்லேருந்து போட்டிருக்காங்க. அந்த ப்ராஜெக்ட் தான் நான் வந்திருக்கேன். ஸோ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான ஒரு கார்டன் ஒர்க் பண்ண ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கேன். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே மாட்டீங்க, அவ்வளோ க்ரீனரியாக. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியாவும் கொடுத்துருக்காங்க, சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது ஃபஸ்ட் ஃப்ளோரு. உங்ககிட்ட நீங்கள் ஃப்ளாட் வாங்குறது மூலிமா கிளப் ஹவுஸ் வந்து இந்த ஃப்ளாட்டில் அவைலபிள் இருக்குது. மூவி ப்ளஸ் அது இல்லாமல் gym, party hall, indoor games, library விஷயத்த எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்த லொக்கேஷன் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி Tambaram. Tambaram த்துல இருந்து இங்கே எது எது பக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்கம் தாங்க. இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அவுட்டர் ரிங் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இங்கேருந்து ஒரகடம்ல நீங்கள் ஒர்க் பண்ணுறத பட்சத்தில் ஸ்ரீபெரும்புதூர் ஒரகடம்லாம் ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்தாண்ட ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறது மூலிமா ஒரு இடத்த வாங்கி நம்ம அதை வீடு கட்டி அதை நல்ல பில்டர்கிட்ட கொடுப்போமா, எப்படி கொடுப்பாங்க, ஆல்ரெடி சொன்ன டைமில் சொன்னபடி கொடுப்பாங்களாலாம் யோசிச்சுட்டு இருப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இவங்க சொன்னதை சொன்னபடி ஃபேஸ் 1ல் இத்தனை ஃப்ளாட்டு கட்டி எல்லாமே சேல்ஸ் பண்ணி வெறும் 15 ஃப்ளாட் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அதனால தான் ஃபேஸ் 2வே ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இடமா இந்த கட்டிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இவ்வளோ ஃப்ளாட்டுங்க. இங்கே மெட்ரோ வந்து வரப்போகுது கிளாம்பாக்கத்தில். அது எங்கேருந்துன்னா நம்ம மீனப்பாக்கம் ஏர்போர்ட்லேருந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் வரப்போகுது. ஸோ அதை கூட நீங்கள் இங்கேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஆக்சஸிபிலிட்டிக்கும் மத்தியில் தான் நம்மளோட மருதம் குரூப்ஸு இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டாக போட்டிருக்காங்க. மக்களுக்கு ஒரு பட்ஜெட்டான வழியில் Tambaram த்தை நீங்கள் பொதுவாக ஒரு இடம் வாங்க போனாலே ஒரு 80 லட்சம் இல்லை 70 லட்சம் ஆகுங்க நீங்கள் ஒரு அரை கிரவுண்டு வாங்க போனாலே. ஆனால் இந்த இடத்தாண்ட 1061 ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் கொடுத்து 2 BHK, நல்லா கேட்டுக்கோங்க, 2 BHK ஒரு அழகான ஃப்ளாட்டு கொடுக்குறாங்க. இந்த ஃப்ளாட்டில் வால் ஷேரிங் இல்லை, அது இல்லாமல் PLC charges இல்லை, டோர் டு டோர் அந்த ஒரு கான்செப்டே இங்கே கிடையாது. மற்ற ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே டோர் டு இல்லை. அதே மாதிரி என்விரான்மெண்ட் வரை பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளே வந்தாலே ஒரு சூப்பரான பீஸ்ஃபுல்லான ஆம்பியன்ஸோடு இருக்குது. அதே மாதிரி எந்த ஹிடன் சார்ஜஸும் இல்லை. இவங்க டேரக்ட் ஓனர்ஸாக பண்ணுறதுனால நம்ம மருதம் குரூப்ஸில் அந்த ஹிடன் சார்ஜஸ்ஸு அப்படி சொல்லுவோம்ல, உள்ளே வச்சு ஒன்று விற்கிறது அப்படிலாம் கிடையாது. நீங்கள் என்ன வாங்குறீங்களோ அது மட்டும் தான் இருக்கும். ஸோ இதுலேருந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் அடிஷ்னலாக ஆட் ஆகும். நான் சொன்ன அமௌண்ட்ல இருந்து இது கட்டிட்டு இருக்க ஃபேஸ் 2ல் இப்போ நீங்கள் புக் பண்ணுறது ஒரு 50,000 கொடுத்து நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னு வைங்க, 2026 டிசம்பர் வரைக்கும் EMI free. வெறும் 50,000 ரூபாய் நீங்கள் முன்பணம் கட்டினாலே போதும், இந்த இடத்தாண்டா உங்களால் ஒரு ஃப்ளாட்டை வாங்க முடியும். ஸோ நான் சொல்கிறது ஃபேஸ் 2லங்க. 3 BHK நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா மினிமம் ஒரு 60,000 ரூபாய் நீங்கள் முன்பணம் கட்டிட்டா போதும். அதுவும் அதே சேம் கான்செப்ட் தான். 2026 வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் நீங்கள் ஒரு ரூபா கூட கட்ட தேவையில்ல. சரி, இவ்வளோ சொல்கிறேன்னா இந்த 15 ஃப்ளாட் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, 15 ஃப்ளாட்டு ரொம்ப டிமாண்டான ஃப்ளாட்டுங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்தாண்ட தண்ணி பிரச்சனை இல்லவே இல்லை. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் ஆல்ரெடி விசாரிச்சு கூட வரலாம். இங்கே வாட்டர் லேக்கேஜ் இருக்குன்னா கிடையவே கிடையாது. நிலத்தடி நீர் எப்படி இருக்கும்னா ஸ்வீட்டாகவே இருக்கும். இங்கே நிறைய வந்து RO தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பூமி வாட்டர் நம்ம எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணணும் கேன் வாட்டரோட. அந்த மாதிரி இங்கே RO தான் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இந்த ஃப்ளாட்டுக்குள்ளே வந்தீங்கனாலே அவனி ட்ரீஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு க்ரீனிஷாக இருக்கும். இந்த இடத்தாண்ட ஒரு மழை பெய்கிற டைமில் நான்லாம் வந்தேன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணுவேன். அந்த மாதிரி சூப்பரான இருக்குது. பார்க் கொடுத்துருக்காங்க, சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிம்முமே இருக்குங்க. இந்த இடத்தாண்ட ஷட்டில் காக் விளாட்றதுக்கும் சரி, இல்லை வாலிபால் விளாட்றதுக்கும் சரி, ஸோ அந்த மாதிரி தனியாக ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. வாக்கிங் ஜாக்கிங் போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஏரியாவே கொடுத்துருக்காங்க. Car parking, bike parking, individual flat நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு அதுக்கான பார்க்கிங் ஸ்பேஸுமே கொடுத்துருக்காங்க. சுற்றி CCTV camera, அது இல்லாமல் செக்யூரிட்டி 24/7 இருக்குது. மெயின்டெனன்ஸ் பொறுத்த வரைக்கும் கவலையே இல்லை, எல்லாமே க்ளீன் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டே இருக்காங்க. இங்கே இருக்க அப்படியே சுற்றி அம்யூனிட்டிஸ் வைஸ் இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவென்யூ ட்ரீஸ் எல்லாமே அப்படியே ஒரு க்ரீனரியாக இருக்கும். மெயினான விஷயம், ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம இருக்கிற அந்த ஃபீலே கிடைக்காது. நீங்கள் வெளியில் போய் என்ஜாய் பண்ண வேண்டிய விஷயத்தை நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே இந்த இடத்த என்ஜாய் பண்ணலாம். அப்படி தேட்டர்லேருந்து பார்க்லேருந்து ஜிம்லேருந்து ஏகப்பட்ட விஷயத்தை உள்ளே கொடுத்துருக்காங்க. ஒரு பசங்களை என்வால்மெண்ட்டு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னா இங்கெல்லாம் பசங்க விளையாட்டு இருக்காங்க. சூப்பரான என்வால்மெண்ட்டை உங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களாம் இருக்கீங்க வீட்டில் அப்படின்னு பட்சத்தில் இவங்க லிஃப்ட்டுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இது மூலியமாக பெரியவங்கெல்லாம் லிஃப்ட்லேயே நீங்கள் போகலாம். அது இல்லாமல் லிஃப்ட்டுக்கு பவர் பேக்கப்பும் இவங்க ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. EB வந்து 3 பேஸ் EB வச்சிருக்காங்க, ஜென்ரேட்டரே வச்சிருக்காங்க.
அந்த ஃப்ளாட் வாங்குறது மூலிமா இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஃபேஸிங்குமே ஃப்ளாட் அவைலபிள் இருக்குங்க. அதுவும் நார்த் ஃபேஸிங்கில் இவங்ககிட்ட ஃப்ளாட்டுங்க அவைலபிள் இருக்குது. சொன்ன மாதிரி லேண்ட் வாங்கினாலே 80 lakhs 70 lakhs போகுது. ஆனால் உங்கள் கையில் வெறும் 60 lakhs இருந்தாலே போதும். ஸோ இந்த இடத்தாண்ட உங்களால் ஒரு 2 BHK அழகான ஃப்ளாட்டை வாங்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வால் ஷேரிங் சொல்கிறேன்ல, அந்த விஷயம் வந்து இந்த இடத்துல பார்க்குறாங்க. 42% UDS கொடுத்துருக்கறனால உங்களுக்கு ஒரு நல்ல அப்ரிசியேஷன் லெவல் க்ரோத் லெவலே இருக்கும். ஃப்ளாட் வாங்குற பட்சத்தில் நான் சொன்ன இந்த தேட்டர், ஜிம்மு, பார்க்கு, ப்ளஸ் இந்த லைப்ரரி, அதுக்கடுத்து இவ்வளோ yoga centre, badminton court, so இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். நாய்ஸ் பொல்யூஷன் ப்ளஸ் அது இல்லாமல் ஏர் பொல்யூஷனும் இல்லாத ஒரு இடத்துல உங்களால் 2 BHK ஃப்ளாட்டே உங்களால் வாங்க முடியும். Tambaram நியர்பையில் வாடகையே ஒரு 30,000 40,000 கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா கவலையே வேணாம். ஆக்சுவலாக ஒரு 6 lakh பே பண்ணி உங்களுக்கு 2 BHK வாங்குற பட்சத்தை மாதம் EMI-யாக ஒரு 30,000 கட்டினாலே போதும், உங்களுக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டு சொந்தமாயிருங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு நல்ல இடத்துல, ஒரு நம்பிக்கையான இடத்துல ஆல்ரெடி நிறைய ப்ராஜெக்ட்னா உங்ககிட்ட நம்ம இடம் வாங்கும்போது அதுக்கான ஒரு குவாலிட்டின்னு ஒன்று இருக்கும். வந்து பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாட் வைஸும் சரி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த விண்டோஸை நான் மெயினாக ஒரு ஒரு ஃப்ளாட்லையும் பார்க்கறது என்ன, சுற்றி இருக்க அவங்க வச்சிருக்க அந்த ஆம்பியன்ஸு ப்ளஸ் அந்த விண்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரில் போட்டிருப்பாங்க. ஸோ நிறைய ஃப்ளாட்டுங்களாம் இந்த கிரில் போடவே மாட்டாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். குழந்தைங்க வீட்டில் வச்சுருப்பீங்க, ஃப்ளாட்டில் அந்த சேஃப்டி மெஷர்மெண்ட்டை ரொம்ப அழகாகவே பார்க்குறாங்க. ஸோ ஒரு ஒரு வால்லையும் பார்க்கும்போது உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு அந்த ஃபயர் இதில் வந்து எல்லாமே வச்சு ஒரு சேஃப்டியான ஃப்ளாட்டு Tambaram நியர்பையில் இப்படி ஒரு ஃப்ளாட்டை தேடினாலும் நீங்கள் பார்க்க முடியாது. வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய இதுக்கு போய் உங்களுக்கான பட்ஜெட்டான இடம், வீடு, ஃப்ளாட்டு, அப்பார்ட்மெண்ட்டு, ஃபார்ம் லேண்டு அப்படின்னு நிறைய பண்ணிட்டு இருக்கேன். உங்களால் முன்னே ஒரு லைக்கு, comment, ஷேர்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஏதோ அடுத்த வீடியோ மீட் பண்ணலாங்க. நான் உங்கள் Idea Mani. Tata, bye bye.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.